Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்மளோட சேனலில் TNPSC TNUSRB டெட்டுக்கான கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. நம்மளோட பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட TNPSC 2 and 4க்கான free test series, science test series already நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதில் தேர்வு 19 தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி தேர்வு 18 வரைக்கும் முடிஞ்சிருச்சு. பிளேலிஸ்ட்டில் சயின்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். தேர்வு 19க்கான போர்ஷன் 8ஆம் வகுப்பு வெப்பம் பாடமும் 9ஆம் வகுப்பு வெப்பம் பாடமும். ஸோ வெப்பம் அப்படின்றது நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக். அந்த டாப்பிக்லேருந்து 2 லெசன் நம்ம வந்து இப்போ உங்களுக்கு டெஸ்ட் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ தேர்வுக்கு தொடர்ந்து தயாராகக்கூடியவங்க ஒவ்வொரு நாளைக்கும் வந்து ரெண்டு ரெண்டு லெசன் தான் நம்ம வந்து சயின்ஸ் லெசன் சொல்லியிருக்கோம். ஸோ அந்த 2 லெசனை வந்து படித்து டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த தேர்வு எப்படி எழுதணும்னு சொல்லிடுறேன். சைடில் ஒரு பேப்பர் அண்ட் பென் எடுத்துக்கோங்க. நான் கொஷின் காமிக்கும் போது அதுக்கான ஆப்ஷன்ஸ் கரெக்டான ஆன்சர் என்னன்றதை நீங்கள் எழுதிருங்க. அந்த பேப்பரில் 1க்கு இந்த ஆப்ஷன், 2க்கு இந்த ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டல் கொஷினுக்கு எழுதிருங்க. லாஸ்ட்டில் நான் ஆன்சர் கீ சொல்வேன். கரெக்டான ஆன்சர் எதுன்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதை திருத்தி மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள்ன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். ஸோ வந்து அதிகமாக நீங்கள் கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தா 20 மார்க்கு மொத்தம் வந்து நடக்க போகுது. 20 கேள்விகள், 20 கேள்விகளுக்கு நீங்கள் அதிகமாக எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அடுத்தடுத்து நாங்கள் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் போடுறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு வெப்பம் பாடம். முதல் கேள்வி, அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள் எப்பொழுதும் அதிர்வுறும் இயக்கத்தில் உள்ளன. இதனால் அவை ஒரு வகை ஆற்றலை பெற்றுள்ளது. இந்த ஆற்றல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இரண்டாவது கேள்வி, திடப்பொருள் திரவமாக மாறுதல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வெப்ப பரிமாற்றம் எத்தனை விதங்களில் நடைபெறுகிறது? இக்லூ எனப்படும் பனி வீடுகளில் உள்பகுதியில் வெப்பநிலை சுற்றுப்புறத்தை விட குறைவாக இருக்கும். இக்கூற்று சரியா தவறா? 500 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது கதிர்வீச்சானது அடர் சிவப்பு நிறத்தில் நமது கண்களுக்கு தெரியும். இக்கூற்று சரியா தவறா? ஆறாவது கேள்வி, பிற பொருள்களை விட எது அதிக அளவு வெப்ப ஏற்பு திறனை பெற்றுள்ளது? ஏழாவது கேள்வி, கலோரிமீட்டர் என்பது எதனை அளக்க பயன்படுகிறது? எட்டாவது கேள்வி, வெற்றிடக் குடுவை எத்தனை சுவர்களை கொண்ட ஒரு கலனாகும்? ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட எந்தெந்த ஆற்றல்களின் கூட்டுத்தொகை மூலக்கூறுகளின் அக ஆற்றல் ஆகும்? உலோகங்கள் மிக சிறந்த வெப்ப கடத்திகள். இந்த கூற்று சரியா தவறா? விறகு அடுப்பை பயன்படுத்தும் போது வெப்ப பரவும் வழிகள் எத்தனை? வெப்பம் பரவும் வழிகள் எத்தனை? 12. வெப்பநிலையின் SI அலகு என்ன?
13. ஒரு பொருள் வெப்பத்தை உட்கவர்ந்து திடநிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுவது உருகுதல் எனப்படும். கூற்று சரியா தவறா? 14. ஒரு பொருள் வெப்பத்தை உட்கவர்ந்து திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறும் நிகழ்விற்கு என்ன பெயர்? அதிக வெப்பமுள்ள பகுதியிலிருந்து குறைவான வெப்பமுள்ள பகுதிக்கு மூலக்கூறுகளின் உண்மையான இயக்கத்தால் வெப்பம் பரவுதல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? 16. அதிக வெப்பநிலையில் உள்ள ஒரு பொருளிலிருந்து குறைவான வெப்பநிலையில் உள்ள ஒரு பொருளுக்கு மூலக்கூறுகளின் இயக்கம் இன்றி வெப்பம் பரவும் முறை. அதாவது தெளிவாக நோட் பண்ணிக்கணும். வெப்பம் மூலக்கூறுகளுடைய இயக்கம் உள்ள அதுக்குள்ளேயே இருந்து, அதாவது மூலக்கூறுகளுடைய இயக்கம் இருக்கும்போதே வெப்பம் பரவும் முறை மற்றும் மூலக்கூறுகளுடைய இயக்கம் இல்லாமல் வெப்பம் பரவும் முறை, ரெண்டு கொஷின் இருக்குது. ஓகேங்களா? வெப்பம் ஆற்றல் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மின்காந்த அலைகளாக பரவும் நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? 18. ஒரு பொருளின் வெப்பம் அல்லது குளிர்ச்சியை குறிக்கும் அளவு என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஒரு பொருள் வெப்பத்தை வெளியிட்டு திரவ நிலையிலிருந்து திட நிலைக்கு மாறும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? 20. கலோரி என்பது எதனுடைய அலகு ஆகும்? மொத்தம் வந்து 20 கேள்விகள் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இந்த 20 கேள்விகளுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. அங்கே கேள்விக்குள்ளே போகலாம். ஆன்சர் கீ பார்க்கலாம். அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள் எப்பொழுதும் அதிர்வுறும் இயக்கத்தில் இருக்கும். அதனால் அவை ஒரு வகை ஆற்றலை பெற்றிருக்கும். இந்த ஆற்றலுடைய பெயர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா வெப்ப ஆற்றல். அதிர்வுறும் இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலுடைய பெயர் என்ன அப்படின்னா வெப்ப ஆற்றல். ஏன்னா நிலையாற்றலும் ஓய்வாற்றலும் வந்து அதிர்வுறு இயக்கத்தில் இருக்காது. அது ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறதா நிலையாற்றலும் ஓய்வாற்றலும் சொல்வோம். திடப்பொருள்கள் திரவமாக மாறுதல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் உருகுதல் என அழைக்கப்படுகிறது. இப்போ திடப்பொருள் அப்படின்றது பனிக்கட்டி. பனிக்கட்டி வந்து உருகி தான் நம்மளுக்கு எப்படி மாறும்? தண்ணியாக மாறும். ஓகேங்களா? அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. திடப்பொருள் திரவமாக மாறுதல் என்னன்னு அழைக்கப்படுதுன்னா உருகுதல். வெப்ப பரிமாற்றம் எத்தனை விதங்களில் நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் வந்து 3 விதங்களில் நடக்கும். என்னென்ன அப்படின்னா வெப்ப கடத்தல், வெப்பச்சலனம், வெப்ப கதிர்வீச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த 3 வழிகளில் வெப்ப பரிமாற்றமானது நிகழும். அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் 3.
பக்கத்திலேயே உறவுகள் இருக்கிறது.
இக்லூ எனப்படும் பனி வீடுகளில் உள்பகுதியில் வெப்பநிலை சுற்றுப்புறத்தை விட குறைவாக இருக்கும். இந்த கூற்று சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் தவறு. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ இது ஃபுல்லாக பனி பிரதேசமாக இருக்குன்னா இந்த இடத்துல இக்லூன்னு ஒரு வீடு அமைச்சு உள்ளே வந்து வீரர்கள் இருக்காங்க அப்படின்னா, எதுக்காக இந்த இடத்துல அந்த இக்லூ அப்படின்ற வீடு அமைக்கிறாங்க அப்படின்னா, இது ஃபுல்லாகவே பனியாக இருக்கும். ஆனால் இந்த இக்லூ வீடு என்ன பண்ணும் அப்படின்னா உள்ளே ஃபுல்லாக வெப்பமாக வச்சுக்கும். ஓகேங்களா? அப்போ ஒரு மாதிரி ஹீட்டாக அந்த வீடு இருக்க மாதிரி இருக்கும். அப்போ நம்மளுக்கு அந்த ஹீட்டுன்றது ஒரு இதமாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக தான் அந்த வீடை வந்து பயன்படுத்துவாங்க மோஸ்ட்லி வீரர்கள். ஓகேங்களா? அப்போ வந்து வெப்பநிலை வந்து சுற்றுப்புறத்தை விட அதிகமாக இருக்கும், உள்ள சுற்றுப்புறத்தில் வந்து குளிராக இருக்கும். ஐந்தாவது கேள்வி, 500 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது கதிர்வீச்சானது அடர் சிவப்பு நிறத்தில் நமது கண்களுக்கு தெரியும். கூற்று சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் தவறு. பிற பொருள்களை விட எது அதிக அளவு வெப்ப ஏற்பு திறனை பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நீர். ஸோ மற்ற பொருள்களை விட எது வந்து அதிகமான வெப்ப ஈர்ப்பு திறன் பெற்றது அப்படின்னா நீர். அடுத்த கேள்வி பார்க்கலாம். கலோரிமீட்டர் என்பது எதனை அளக்க பயன்படுகிறது? ரெண்டு தான் அளக்க பயன்படுது. என்னென்னு பார்ப்போம். பொருள் ஒன்றினால் ஏற்கப்பட்ட வெப்பம், எவ்வளோ வெப்பத்தை அது எடுத்துக்குது மற்ற பொருள்ல இருந்து சுற்றுப்புறத்துலேருந்து அப்படின்றதும், ப்ளஸ் பொருள் ஒன்றினால் இழக்கப்பட்ட வெப்பம், இது ரெண்டையுமே அளக்கிறதுக்கு எது பயன்படுத்துகிறோம் அப்படின்னா கலோரிமீட்டரை பயன்படுத்துவோம். 8. வெற்றிட குடுவை எத்தனை சுவர்களை கொண்ட ஒரு கலன்? கலன் அப்படின்றது ஒரு பாத்திரம் அப்படின்ற பேருக்கு வந்து குறிக்கும். ஸோ ஆன்சர் 2. கீழ்கண்ட எந்தெந்த ஆற்றல்களின் கூட்டுத்தொகை மூலக்கூறுகளின் அக ஆற்றல் ஆகும்? ஸோ இது வந்து என்ன அப்படின்னா ஒரு ஃபார்முலா. மூலக்கூறுகளின் அக ஆற்றல் ஈக்குவல் டு நிலை ஆற்றல் ப்ளஸ் இயக்க ஆற்றல். இந்த ரெண்டும் சேர்ந்ததை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா மூலக்கூறுகளுடைய அக ஆற்றல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். 10வது கேள்வி, உலோகங்கள் மிக சிறந்த வெப்ப கடத்திகள். இந்த கூற்று சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிதான். ஏன்னா உலோகங்கள் நல்லாவே வந்து என்ன பண்ணும், கரண்ட்டை கடத்தும். அலோகங்கள் கரண்ட்டை எப்பயுமே கடத்தாது. ஆனால் அலோகத்தில் ஒரே ஒரு அலோகம் மட்டும் நமக்கு என்ன பண்ணும், கரண்ட்டை கடத்தும். ஓகேங்களா? ஸோ மின்சாரத்தை கடத்தும். அது என்ன அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். விறகு அடுப்பை பயன்படுத்தும் போது வெப்பம் பரவும் வழிகள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா 3 வழிகள் பார்த்தோம் இல்லையா, வெப்ப கதிர்வீச்சு, வெப்பச்சலனம், வெப்ப கடத்தல்னு. அந்த 3 வழிகள்லையுமே நம்ம விறகு அடுப்பை பயன்படுத்தும் போது வெப்பமானது பரவும். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? அதாவது வெப்பநிலையை அளக்கிறதுக்கு நமக்கு இது மூணுமே பயன்படுத்துவோம். ஆனால் அதோட எஸ்ஐ அலகு அப்படின்றது என்ன அப்படின்னா கெல்வின். உங்களுக்கான கேள்வி, எஸ்ஐ அலகுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த எஸ்ஐ இதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பொருள் வெப்பத்தை உட்கவர்ந்து திடநிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுது உருகுதல்னு சொல்கிறாங்க. கூட்டு சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா சரி. இந்த கேள்வி நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. திடநிலையில் இருந்து, அப்போ திடநிலைன்றது பனிக்கட்டி, உருகி தான் எப்படி மாறுது? திரவ நிலைக்கு மாறுது. ஓகேங்களா? வெறும் தண்ணியாக மாறும். அதான் திட நிலையில் இருந்து திரவ நிலைக்கு மாறுவது உருகுதல்னு சொல்கிறாங்க. அப்போ இது என்னது? ஒரு பொருள் வெப்பத்தை உட்கவர்ந்து அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு இப்போ பனிக்கட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பனிக்கட்டி என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த பனிக்கட்டியை நம்ம எடுத்து வெளியில் வைக்கிறோம் அப்படின்னா, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வைக்கிறோம்னா இதை சுற்றி வந்து ஹாட்டாக இருக்கும். ஓகேங்களா? சுற்றி இருக்கக்கூடிய காற்றுல எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி வெப்பமான காற்று இருக்கும். அப்போ அந்த வெப்பத்தை என்ன பண்ணும்? இது ஃபுல்லாகவே வந்து உட்கவரும். வெப்பத்தை ஃபுல்லாக அது வாங்கிக்கும். அதுதான் வெப்பத்தை ஃபுல்லாக உட்கவர்ந்து அந்த வெப்பம்னால தான் அது என்ன ஆகுது? அப்படியே உருக ஆரம்பிக்குது. அதை தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு பொருள் வந்து வெப்பத்தை உட்கவர்ந்து திடநிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுறதுக்கு பேர் வந்து உருகுதல்னு சொல்லுவோம். ஸோ ஆன்சர் சரி. ஒரு பொருள் வெப்பத்தை உட்கவர்ந்து திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து தண்ணி இருக்குது. ஓகேங்களா? தண்ணி இருக்குது. நம்ம அடியில் வந்து தீயை பொருத்தி விடுறோம் அப்படின்னா, ஓகேங்களா, ஒரு தீ வைக்கிறோம் அப்படின்னா அது என்ன பண்ணும்? இந்த தீயிலேருந்து வரக்கூடிய வெப்பத்தை ஃபுல்லாக உட்கவர்ந்து நல்லா பாயில் ஆகும். நல்லா கொதிக்க ஆரம்பித்தோன்னே என்ன ஆகும்? நீராவியாக மாற ஆரம்பிச்சிடும். அப்போ திரவ நிலையிலேருந்து வாயு நிலைக்கு போகுது. எப்படி ஆகுது? ஆவியாதல் ப்ராசஸில் தான் ஆகுது. ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், திட நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறினா அதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உருகுதல். இப்போ தான் பார்த்தோம். திரவ நிலையிலேருந்து வாயு நிலைக்கு மாறினா அதுக்கு பேர் வந்து ஆவியாதல். அதிக வெப்பம் உள்ள பகுதியிலிருந்து குறைவான வெப்பமுள்ள பகுதிக்கு மூலக்கூறுகளின் உண்மையான இயக்கத்தால் வெப்பம் பரவுதல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா வெப்பச்சலனம். நல்லா பார்த்துக்கணும். மூலக்கூறுகளோட இயக்கம் இருந்து அந்த இடத்துல வெப்பம் பரவுனா அதுக்கு பேர் வந்து வெப்பச்சலனம். ஓகேங்களா? மூலக்கூறுகளோட இயக்கம் இல்லாமல் பரவுனா அதுக்கு பேர் வந்து வேறு. அதுதான் அடுத்த கொஸ்டினாக இருக்கும். ஸோ அப்போ இயக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் சலனம். அடுத்த கேள்வி, அதிக வெப்பநிலையில் உள்ள ஒரு பொருளிலிருந்து குறைவான வெப்பநிலைக்கு ஒரு பொருளுக்கு மூலக்கூறுகளின் இயக்கம் இன்றி வெப்பம் பரவுறது. இப்போ மூலக்கூறுகள் அந்த இடத்துல மூவ் ஆகாமல் ஒரு இடத்துல ஹீட் பரவுது அப்படின்னா அதுக்கு பேர் வந்து வெப்ப கடத்தல். வெப்ப ஆற்றல் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மின்காந்த அலைகளாக பரவுனா அதுக்கு பேர் வந்து வெப்ப கதிர்வீச்சு. ஸோ இந்த லெசனோட டோட்டல் கான்செப்டே இந்த மூணில் தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த மூணு ப்ளஸ் அது இல்லாமல் இந்த நீர் கொதிக்கிறது, உருகிறது, ஆவியாகிறது, பதங்கமாகிறது, இதை பற்றி படிக்கக்கூடியது. இதெல்லாம் படித்தாலே இந்த வெப்பம் லெசன் ஓரளவுக்கு கிளியர் ஆயிரும். இப்போ வெப்ப கடத்தல் அப்படின்னா மூலக்கூறுகளோட இயக்கம் இல்லாமல் வர வருது. ஓகேங்களா? வெப்பச்சலனம்ன்றது மூலக்கூறுகளோட இயக்கத்தோட பரவுறது. வெப்ப கதிர்வீச்சுன்றது மின்காந்த அலைகளாக பரவுறது. ஓகேங்களா? இந்த மூணோட டெஃபினேஷன் தெளிவாக பார்த்து வச்சுக்கணும். 18. ஒரு பொருளின் வெப்பம் அல்லது குளிர்ச்சியை குறிக்கும் அளவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் வெப்பநிலை. அதாவது ஒரு பொருளோட வெப்பத்தை மட்டும் இல்லாமல் குளிர்ச்சி, அது எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் பேர் என்ன அப்படின்னா வெப்பநிலை. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஜம்மு காஷ்மீரில் இவ்வளோ வெப்பநிலை பரவுகிறது அப்படின்றது இப்போ -20 டிகிரியில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதையுமே நம்ம என்ன சொல்லுவோம்? வெப்பநிலைன்னு தான் குறிக்கிறோம். அதான் குளிர்ச்சியையும் வந்து நம்ம வெப்பநிலையில் தான் குறிக்கிறோம். ஒரு பொருள் வெப்பத்தை வெளியிட்டு திரவ நிலையிலிருந்து திடநிலைக்கு மாறும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா உறைதல். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு திரவம் இருக்குது, இதுதான் திரவம். ஓகேங்களா? இந்த திரவம் என்ன பண்ணுது? எதுக்கு மாறுது? பனிக்கட்டியாக மாறுது. அப்போ இந்த தண்ணி வந்து உறைஞ்சு தானே பனிக்கட்டியாக மாறுது, அதை தான் கொடுத்துருப்பாங்க. எதுவுமே வந்து ஒரு எடுத்துக்காட்டோடு வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொஷினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது ஈஸி. ஸோ அப்போ திரவ நிலையிலேருந்து திடநிலைக்கு மாறுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அது உறைஞ்சு தான் மாறும்.
கலோரி என்பது எதனுடைய அலகு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எதை அளக்கக்கூடிய அலகுன்னு கேட்டிருக்காங்க. வெப்பத்தை அளக்கக்கூடிய அலகு தான் வந்து நமக்கு கலோரி. ஸோ வந்து மொத்தம் 20 கேள்விகள் முடிஞ்சிருச்சு. 20 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் சரியான மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வேறு யாராச்சும் உங்கள் TNPSC படிக்கிறாங்க அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இது ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் தான், எல்லாரும் அட்டன் பண்ணலாம். அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம Telegram சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து சந்திப்போம். Thank you.